ஹாய் என் சொந்தங்களே, நம்ம இன்றைக்கி நண்டு மசாலா பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கலந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் அதை அரைச்சி அதையும் சேர்த்துக்கணும். ஒரு தக்காளி, அப்படி இல்லைன்னா ஒன்றரை தக்காளி அதையும் சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா மஞ்சள், மல்லி, வத்தல், மிளகுத்தூள், அப்புறம் கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் தேவையான அளவு உப்பு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நண்டு க்ளீன் பண்ணிக்கலாமா? க்ளீன் பண்ணியாச்சு. அதையும் அந்த மசாலா கூட போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ பச்சை மிளகாயை ஒரு நாலு மிளகாய் ரெண்டு ரெண்டாக கீறி அதையும் சேர்த்து, அப்புறம் கொத்தமல்லி, புதினா அதையும் நல்லா தூவி விட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.